நம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி ஊற்றியா கடமக்காடு செங்கோண்டல் செங்கவங்க ஒன்றமா சுதாகரவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிற சேமங்கொல்லை நம்பர் 3 மீண்டும் பொய்யார்நல்லூர் அம்மன் தெய்வாอรண் brothers 9 கோடரமார் 7 மொததாரி காராசி தேவர் பொய்யார்நல்லூர்

ஸ்டுடியோ <laughs> பணிக்கு போங்க வாங்க காவல்துறை கூடு ஐயா இரண்டாவதாக ஐயா பி பெட்டன் முதல் பிறகு ஆறாவதாக ஓவியூர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி தினம் செல்வா ஏழாவதாக கப்பலூர் முத்து சேர்வை தற்போது எட்டாவதாக சேரா ஊரணி டி என் நாற்பத்தி டைகர் நினைவாக சி வித்ரா

வேரா வரணி டி 49 கிங்கி சரி என்ற நிலையாக சிவி ருத்ரா அப்பாஸ் அவர்களுடையமார் ஊர் சுற்று பந்தய கார லேசா போக நம்மாரே இன்னைய சுற்று பந்தய மாடு கவளானே கேசோனே மாடு பிளிகிரிச்சு கவளான் மாடு பிரிக்கிறே வரங்கறியப்பா பசிங்கரங்க பசிங்கரங்க கார்ங்கனி பசிங்கரங்க மாட்டு வந்துடுறங்க

நன்றி <palélan ici>

பச்சூர்வயில வரிசை கேட்டு போனே புடி திருப்பிடுலா திருவா திருடு புடி வந்துட்டானே ஆ விட்டுறேன் டைமே நான் சுற்றிடுறேன் சுற்றி பாடலாம் சுற்றிடுறேன் திரும்ப திரும்ப அது சுருங்க திரும்ப மாட்டை ஓடணும் இறங்கி கொடுங்க தாய் வரைங்க மாட்டை இறங்கி கொடுங்க பைங்க வைங்க ஃபைங்க இன்னொரு செண்டு பண்டைய இருக்குன்னே கண்ணே நின்று கொடுங்க செல்ல உள்ள வைங்க போய் அடுத்த பக்கத்தில் Doğru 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 do. நான்காவதாக கோட்டை மகாலிங்க நூர்த்தி ஓடியோர் வேண்டியது தந்தை ஆறாவதாக கடலூர் ஏழாவதாக எட்டாவதாக பேராவரணி மதமாறு கூடுதல் ஒரு முனி ஐயா வருகின்ற சாரதி சிலையை முத்து பட்டாங்காடு ஆண்டு இளம் சாரதி இளம்பரசன்

எஸ்பி பட்டணம் முதல் நிலவர்களுடைய போட்டி வருகின்ற சேரதி மகள இளையராஜா நான்காவதாக தற்போது கப்பலூர் முப்பி சேர்வை ஐந்தாவதாக ஓரியூர் ஆறாவதாக செய்யான மனசு பட்டினம் ஏழாவதாக சேராவிடலாம் எட்டாவதாக இளையபுரம் முன்னாடி வண்டிக்கு முன்னாடி பேரளித்தினேன் தற்போது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் எஸ் பி முட்டை

முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய இரண்டாவதாக பிரியாக யாக நல்லூர் எம் பி எம் அஸ்லாம் பி எம் மூன்றாவதாக எஸ் பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாட் மூன்றாவதாக எஸ் பி பட்டணம் 快快